சாவுகுச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த இரண்டு வருடங்களாக இடமாற்றம் பெற்று செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்று செல்லாமல் இருப்பதாகவும் அர்ஜுனா இதன்போது சுட்டிக்காட்டினார்

தேங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன் சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்டன் ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அசேல குணவர்த்தன சருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன் ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓஏ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதோன் ப்ரவின்ஸ் மெம்பர் அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு தற்போது கூட டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அசைல குடும்பத்தினருடைய கடிதம் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது அப்போதும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வைத்தியசாலை அவரோட பிடிஐ ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன் கிட்ட திட்டமிட்ட ரீதியிலே ரெண்டு வருடங்கள் வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்பர் ம කපீడ க்கசட் ல்லை. வே எங்களడ ධதிப்பி குடிய ස්வாధ මச்சడ நான் ேட்டு கொள் గම මේ බතුමා ලබా තින්න అन කිය ම මයි කියන්න කියන්න. ඒනිසා మமா மி. அப்பே கருணாக்கல்ல அப்ப ஹோனரபிள் ஹெல்த் மினிஸ்டர் டாக்டர் ஐ நலிந்த உபத்துமாலாகி டைரக்டர் ஜெனரல் ஹெல்த் லியூமத் ட்ரான்ஸ்ட்டு அவங்களுடைய மதிப்புரிய மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார் மன்னாரிலே குழந்தைகளுடைய இல்லை என்று ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் மூன்று கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன் தயவு செய்து அவரை டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய வேலையை செய்யவும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்